அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய உலகின் முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். துருக்கி அதிபரை நேரடியாக சென்று சந்தித்த பாகிஸ்தான் அதிபர். காஷ்மீரின் பகல்காம் பகுதியில் கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி நடத்திய தாக்குதலில் இருபத்தி ஆறு பேர் கொல்லப்பட்டார்கள். இந்த தாக்குதலுக்கு பதிலடியாக பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் கட்டுப்பாட்டில் உள்ள காஷ்மீரில் செயற்பட்டு வரும் தீவிரவாத முகாம்களை இலக்கு வைத்து இந்திய இராணுவம் தாக்குதல் நடத்தியது. இதனையடுத்து இந்தியா ஆரம்பித்த ஆபரேஷன் சிந்தூர் இராணுவ நடவடிக்கை மூலம் இந்தியா பாகிஸ்தான் இராணுவத்தினரிடையே நேரடி மோதல் ஏற்படும் அபாயம் ஏற்பட்டது. இதையடுத்து இந்தியா மீது ஏவுகணை மற்றும் ட்ரோன்கள் மூலம் பாகிஸ்தானும் தாக்குதல் நடத்தியது. இதற்கு பதிலடியாக பாகிஸ்தான் மீது இந்தியாவும் ட்ரோன், ஏவுகணைகள் மற்றும் விமானங்களை கொண்டு தாக்கியது. இந்த மோதலில் இருதரப்பிலும் பலர் உயிரிழந்தனர். மூன்று நாட்கள் தொடர்ந்த சண்டை பின்னர் இருதரப்பு சண்டை நிறுத்த ஒப்பந்தத்துக்கு பின் பத்தாம் தேதி முடிவுக்கு வந்தது. இந்த மோதலின் போது பாகிஸ்தானுக்கு துருக்கி, அசர்பைஜான் ஆகிய இரண்டு நாடுகளும் நேரடியாக ஆதரவளித்தன. சீனா பாகிஸ்தானுக்கு ஆதரவளித்தாலும் கூட வெளிப்படையாக ஆதரவளிக்க தவறியது. இந்த சூழ்நிலையில் துருக்கி பாகிஸ்தானுக்கான மிக பெரும் ஆதரவாளராக தன்னை மீண்டும் நிலைநிறுத்தியது. இந்தியா மீதான தாக்குதலுக்கு துருக்கி வழங்கிய ஆயுதங்கள், ட்ரோன்களை பாகிஸ்தான் பயன்படுத்தியது. இதனால் இந்தியாவில் துருக்கிக்கு எதிராக குரல் எழுந்தது. துருக்கிய பொருட்கள் வர்த்தக நிறுவனங்கள் விற்பனை செய்வதை நிறுத்தின. அதேபோல் துருக்கி சுற்றுலா செல்வதையும் இந்தியர்கள் நிறுத்தினார்கள். ஆனால் துருக்கி தொடர்ந்து பாகிஸ்தானுக்கு ஆதரவளிக்கும் செயலில் ஈடுபட்டு வருகின்றது. காஷ்மீர் விவகாரத்திலும் இந்தியாவுக்கு எதிரான நிலைப்பாட்டையே துருக்கி எடுத்துள்ளது. இந்த சூழலில் பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் துருக்கி சென்றடைந்துள்ளார். தலைநகர் அங்காராவில் துருக்கி அதிபர் எர்டோகனை ஷெரீப் சந்தித்தார். இந்த சந்திப்பின் போது இரு நாட்டு உறவு, வர்த்தகம், ஆயுத விற்பனை உட்பட பல்வேறு விவகாரங்கள் குறித்து இருவரும் ஆலோசனை நடத்தினர். இந்தியாவுக்கு எதிரான மோதல் நடைபெற்ற சில நாட்களே ஆன நிலையில் துருக்கி அதிபர் எர்டோகனை பாகிஸ்தான் பிரதமர் ஷெரீப் சந்தித்த நிகழ்வு உலக அரசியலில் முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக பார்க்கப்படுகின்றது. அமெரிக்காவில் பயங்கர துப்பாக்கிச்சூடு, பதினொரு பேர் படுகாயம். அமெரிக்காவின் தெற்கு கரோலினா மாகாணம் கோரி நகரில் உள்ள லிட்டில் டவர் பகுதியில் நேற்றிரவு பயங்கரமான துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் நடைபெற்றது. கடற்கரை நகரமான இப்பகுதியில் அந்நாட்டு நேரப்படி நேற்றிரவு ஒன்பது முப்பது மணிக்கு நடந்த துப்பாக்கிச் சூட்டில் பதினொரு பேர் படுகாயமடைந்தனர். தகவலறிந்து விரைந்து வந்த போலீசார் காயமடைந்தவர்களை மீட்டு அருகிலுள்ள மருத்துவமனையில் சேர்த்தார்கள். இதனையடுத்து துப்பாக்கிச்சூடு நடத்தியது யார், எதற்காக இந்த தாக்குதல் நடத்தப்பட்டது என்பது குறித்து விசாரணைகள் நடைபெற்று வருகின்றன. மேலும் துப்பாக்கிச்சூடு நடத்திவிட்டு தப்பியோடிய நபர்களை தேடி வருவதாக போலீசார் தெரிவித்தனர்.
ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு விதித்த ஐம்பது வீத வரி விதிப்பின் காலக்கெடுவை நீட்டித்து ட்ரம்ப் மீண்டும் முடிவு. உலக நாடுகள் மீது வரி விதிப்பை அமல்படுத்தி வரும் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் மீது ஐம்பது வீத வரி விதிக்கப்படும் என்று அறிவித்தார். ஜூன் முதலாம் தேதி முதல் இந்த வரி விதிப்பு அமலுக்கு வரும் என்றும் அவர் தெரிவித்திருந்தார். அமெரிக்காவுக்கான ஏற்றுமதியை அதிகரிக்கும் ஒரே குறிக்கோளுடன் உருவாக்கப்பட்ட ஐரோப்பிய ஒன்றியத்துடனான பேச்சுவார்த்தைகள் எந்த பலனையும் அளிக்கவில்லை என்றும் ட்ரம்ப் சுட்டிக்காட்டினார். இந்த நிலையில் இந்த வரி விதிப்பை ட்ரம்ப் தற்காலிகமாக நிறுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அவர் தன்னுடைய சொந்தமான ட்ரூத் சோசல் சமூக ஊடக பதிவில் ஐரோப்பிய ஆணையத்தின் தலைவர் உர்சுலா வாண்டர்லியனிடமிருந்து எனக்கு அழைப்பு வந்தது. வர்த்தகம் மற்றும் ஐரோப்பிய ஒன்றியம் தொடர்பாக ஐம்பது வீத வரி மீதான ஜூன் முதலாம் தேதி காலக்கெடுவை நீட்டிக்க அவர் கோரிக்கை விடுத்தார். ஜூலை ஒன்பது அன்று நீட்டிப்புக்கு நான் ஒப்புக்கொண்டேன். அவ்வாறு செய்திருப்பதன் ஊடாக அமெரிக்கா ஐரோப்பிய ஒன்றியம் இடையே சுமூக நிலை ஏற்படும். பேச்சுவார்த்தைகள் விரைவாக தொடங்கும் என்றும் ஆணையத் தலைவர் கூறினார். இந்த விடயத்தில் உங்கள் கவனத்திற்கு நன்றி என்று ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். ஐரோப்பிய ஒன்றியம் அமெரிக்காவுக்கு அஞ்சூறு பில்லியன் யூரோ மதிப்புள்ள பொருட்களை ஏற்றுமதி செய்கின்றது. ஜெர்மனி, அயர்லாந்து மற்றும் இத்தாலி ஆகியவை முக்கிய ஏற்றுமதி நாடுகளாக காணப்படுகின்றன. ட்ரம்ப் வரி விதிப்புகளை அதிகரிப்பதும் தொடர்ச்சியாக பின்வாங்குவதுமாக ட்ரம்பின் கொள்கை உறுதியற்ற நிலையில் இருப்பதாக உலக வல்லுநர்கள் குற்றம் சாட்டும் சூழ்நிலையில் மீண்டும் ட்ரம்ப் முன்னுக்கு பின் முரணான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவது அமெரிக்க நிர்வாகம் மீது பலத்த விமர்சனங்களை ஏற்படுத்தியுள்ளது. உக்ரைன் போரில் திடீர் திருப்பம், நீக்கப்பட்ட தடைகள், ரஷ்யா மீது பாயப்போகும் ஏவுகணைகள். ரஷ்யா மீதான உக்ரைன் தாக்குதல் வரம்பு தொடர்பான அனைத்து கட்டுப்பாடுகளையும் ஜெர்மனி, பிரான்ஸ், இங்கிலாந்து மற்றும் அமெரிக்கா ஆகிய நான்கு நாடுகளும் நீக்கியுள்ளதாக ஜெர்மன் தலைவர் தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் இங்கிலாந்து, பிரான்ஸ், ஜெர்மனி மற்றும் அமெரிக்காவால் உக்ரைனுக்கு வழங்கப்பட்ட ஆயுதங்களை பயன்படுத்தி ரஷ்யா மீதான நீண்ட தூர இலக்குகளுக்கு இனி எந்த கட்டுப்பாடுகளும் இல்லை என்று மெர்ஸ் கூறினார். இதன் பொருள் உக்ரைன் இப்போது ரஷ்யாவில் உள்ள இராணுவ இலக்குகள் மீது தாக்குதல்கள் உட்பட தன்னை தற்காத்துக் கொள்ள முடியும். சமீப காலம் வரை இதை செய்ய முடியவில்லை. அண்மைய காலம் வரை மிக குறைந்த விதிவிலக்குகளுடன் அது அவ்வாறு செய்யப்படவில்லை. இப்போது அது முடியும். அது பின்புறத்தில் உள்ள இராணுவ இலக்குகளை தாக்க முடியும். மேலும் உக்ரைனின் போரில் இது ஒரு தீர்க்கமான தரமான மாற்றமாகும் என்றும் அவர் குறிப்பிட்டார். ரஷ்ய பொதுமக்கள் இலக்குகளை தாக்குகின்றது. நகரங்கள், மழலையர் பள்ளிகள், மருத்துவமனைகள், முதியோர் பராமரிப்பு இல்லங்கள் கூட குண்டுவீச்சினால் பாதிக்கப்பட்டுள்ளன. உக்ரைன் இதை செய்யவில்லை. அதை அப்படியே வைத்திருப்பதற்கு நாங்கள் அதிக முக்கியத்துவம் கொடுக்கின்றோம் என்றும் அவர் தெரிவித்தார். இதேவேளை உக்ரைன் ஜனாதிபதி விளாடிமிர் ஜெலன்ஸ்கி இன்றைய தினம் ஜெர்மனிக்கு விஜயம் செய்ய உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையிலான மேலும் தொழில்நுட்ப பேச்சுவார்த்தைகளுக்கான சாத்தியமான நடவடிக்கைகள் குறித்து விவாதிக்க ஜெர்மன் தலைவருடன் ஜெலன்ஸ்கி நேரில் சந்திப்பை மேற்கொள்கின்றார். உக்ரைனுக்கு மேலும் இராணுவ ஆதரவும் நிகழ்ச்சி நிரலில் இருக்க வாய்ப்புள்ளது. தீவிர பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட மாஸ்கோ அழுத்தம் கொடுக்கும். ரஷ்யாவுக்கு எதிரான ஐரோப்பிய ஒன்றிய தடைகளின் புதிய தொகுப்புக்கான திட்டங்கள் குறித்தும் உக்ரைன் ஜனாதிபதியிடம் ஜெர்மன் தலைவர் விளக்குகின்றார். பெர்லினில் ஜெர்மன் ஜனாதிபதி பிராங்க் வால்டர் அவரையும் ஜெலன்ஸ்கி சந்திப்பார் என கூறப்பட்டுள்ளது. இஸ்லாமிய நாடான சவுதி அரேபியா பல்வேறு கடுமையான கட்டுப்பாடுகளை கொண்ட ஒரு நாடாக காணப்படுகின்றது. சமீப காலமாக சவுதி அரேபியா தனது கட்டுப்பாடுகளை தளர்த்தி வருவது ஒரு விதத்தில் ஆதரவையும் இன்னொரு பக்கம் பெரும் விமர்சனங்களையும் ஏற்படுத்தியுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு பெண்கள் வாகனம் ஓட்டுவதற்கு விதித்திருந்த தடை நீக்கப்பட்டது. தற்போது மதுவிலக்கை நீக்க சவுதி முன்வந்துள்ளது. சவுதி அரேபியாவில் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு வரை தீவிரமான மதுவிலக்கு அமுல்படுத்தப்பட்டது. சொகுசு ஹோட்டல்கள், ரிசார்ட்கள் மற்றும் சுற்றுலா பயணிகளுக்காக உருவாக்கப்பட்ட பகுதிகள் என மொத்தம் அறுநூறு இடங்களில் மது விற்பனைக்கு அனுமதி வழங்கப்பட உள்ளது. நியோம், சிண்டாலா தீவு மற்றும் செங்கடல் திட்டம் ஆகிய பகுதிகளும் இதில் அடங்கும். அனுமதிக்கப்பட்ட இடங்களில் பீர், ஒயின் போன்றவை வழங்கலாம் என்றும் இருபது சதவீதத்திற்கு அதிகமாக ஆல்கஹால் உள்ள ஸ்பிரிட் போன்ற வலுவான மதுபானங்களுக்கான தடை தொடரும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் வீடுகள், கடைகள் மற்றும் பொது இடங்களில் மது விற்பனைக்கு அனுமதி இல்லை என்றும் தனிப்பட்ட மதுபான உற்பத்தியும் தடை செய்யப்பட்டே இருக்கும் என்றும் கூறப்படுகின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கு முன்னர் மதுவிலக்கை நீக்க சவுதி அரசு திட்டமிட்டுள்ளது. இந்த மதுபான கொள்கை சவுதி அரேபியாவின் பொருளாதாரத்தை மேம்படுத்தும் திட்டம் இரண்டாயிரத்தி முப்பதின் ஒரு பகுதியாகும். மதுபான கொள்கை சவுதி அரேபியா அதிக உலகளாவிய நிகழ்வுகள் மற்றும் சுற்றுலா பயணங்களை ஈர்க்க உதவும் என்று நம்பப்படுகின்றது. முக்கியமாக எக்ஸ்போ ரெண்டாயிரத்தி முப்பது மற்றும் கால்பந்து உலகக்கோப்பை ரெண்டாயிரத்தி முப்பத்தி நான்கு போன்ற சர்வதேச நிகழ்வுகளுக்கு நாடு தயாராகி வரும் நிலையில் இந்த முடிவுகள் எடுக்கப்பட்டுள்ளது. உரிமம் பெற்ற இடங்களில் பயிற்சி பெற்ற ஊழியர்கள் மட்டுமே மதுபானம் பரிமாற அனுமதிக்கப்படுவார்கள் என்றும் கூறப்படுகின்றது. மது விற்பனை அதிகாரிகள் கவனமாக கண்காணிப்பார்கள் என்றும் எந்தவொரு தவறான பயன்பாடு அல்லது விதிமீறலுக்கும் தண்டனைகள் இருக்கும் என்றும் எச்சரித்துள்ளது. இருந்தபோதிலும் சவுதி அரேபியா மதுவிலக்கை நீக்கி வரும் கொள்கைக்கு பழமைவாதிகளும் பல்வேறுபட்ட இஸ்லாமிய தலைவர்களும் கடும் விமர்சனத்தையும் கண்டனத்தையும் வெளியிட்டுள்ளார்கள். துபாயிலிருந்து முன்னூற்றி இருபத்தி ஆறு பயணிகளுடன் சென்னைக்கு வந்த எமிரேட்ஸ் ஏர்லைன்ஸ் விமானத்தின் மீது திடீரென லேசர் ஒளி பாய்ச்சப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அத்துடன் விமானி விமானத்தை தனது சாதுரியத்தால் பத்திரமாக தரையிறக்கியதால் அதில் பயணம் செய்த முன்னூற்றி இருபத்தி ஆறு பேரின் உயிரும் பாதுகாக்கப்பட்டது. துபாயிலிருந்து முன்னூற்றி இருபத்தி ஆறு பயணிகளுடன் எமிரேட்ஸ் நிறுவனத்தின் விமானம் சென்னை விமான நிலையத்திற்கு நேற்று வந்தடைந்தது. சிறிது நேரத்தில் விமான நிலையத்தில் தரையிறங்க வேண்டும் என்பதால் பறக்கும் உயரத்தை மெல்ல மெல்ல குறைத்தது. இதனால் விமானம் தாழ்வாக பறந்தது.
இந்நிலையில் பரங்கிமலையிலிருந்து விமானத்தின் மீது லேசர் ஒளி பாய்ச்சப்பட்டது. இதனால் சில வினாடிகள் விமானி நிலை குலைந்து போனார். ஆனாலும் அடுத்த சில வினாடிகளில் சுதாகரித்துக் கொண்டு தாழ்வாக பறந்து கொண்டிருந்த விமானத்தை மீண்டும் உயரத்துக்கு கொண்டு சென்றார். இதையடுத்து விமானி சாமர்த்தியமாக செயல்பட்டு விமானத்தை பத்திரமாக தரையிறக்கினார். இதனால் சென்னை விமான நிலையத்தில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. விமானி அளித்த தகவலின் பேரில் லேசர் ஒளி பாய்ந்தது குறித்து விசாரணை நடத்தப்பட்டு வருகின்றது. விமான நிலைய சுற்றுவட்டார பகுதிகளில் காவல்துறையினர் விசாரணையை ஆரம்பித்துள்ளார்கள். இஸ்ரேல் காசா இடையிலான போர் உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் இஸ்ரேலின் கிசுபிம் மற்றும் பல்வேறுபட்ட பகுதிகளை நோக்கி மூன்று ஏவுகணைகள் வீசப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவற்றில் இரண்டு ஏவுகணைகள் காசா எல்லைக்குள் விழுந்ததாகவும் ஒரு ஏவுகணை இஸ்ரேலுக்குள் வைத்து இடைமறிக்கப்பட்டதாகவும் இஸ்ரேல் இராணுவம் தெரிவித்துள்ளது. இருந்தபோதிலும் காசாவிலிருந்து ஏவுகணைகள் ஏவப்பட்டவுடன் இஸ்ரேலின் எல்லையோர நகரங்களில் தொடர்ச்சியாக சைரன்கள் ஒலிக்கவிடப்பட்டதால் இஸ்ரேல் எல்லை நகர மக்கள் மிக பெரும் பதற்றமடைந்ததாக கூறப்படுகின்றது. ஒரு வாரத்திற்குள் காசா பகுதியிலிருந்து இஸ்ரேல் நோக்கி எட்டு ஏவுகணைகள் வீசப்பட்டதாக இஸ்ரேல் இராணுவ வானொலி தெரிவித்துள்ளது. அதே நேரத்தில் ஹமாஸ் நூற்றுக்கணக்கான ராக்கெட்டுகளை தயாரிப்பதில் வெற்றி பெற்றுள்ளதாகவும் இந்த ஏவுகணைகள் அதிகளவில் மத்திய இஸ்ரேலை அடையக்கூடும் என்றும் இஸ்ரேலிய இராணுவ அதிகாரி ஒருவர் தெரிவித்திருப்பதுடன் இதுகுறித்து இஸ்ரேலிய இராணுவம் மிகுந்த விழிப்புடன் இருக்க வேண்டும் என்றும் அறிவித்துள்ளார். காசா முற்றுகை தொடர்பாக ஐரோப்பிய ஒன்றியம் இஸ்ரேல் மீது உடனடியாக பொருளாதார தடைகளை விதிக்க வேண்டும் என ஸ்வீடன் பிரதமர் கோரிக்கை விடுத்துள்ளார். போரால் மிக பெரிதும் பாதிக்கப்பட்ட காசாவுக்கு உதவிகளை சுதந்திரமாக அனுமதிக்க இஸ்ரேல் மறுப்பதை எதிர்த்து இஸ்ரேலிய தூதரை ஸ்வீடன் வரவழைக்கும் என்றும் பிரதமர் உல்ப் கிறிஸ்டன் தெரிவித்துள்ளார். காசாவுக்குள் மனிதாபிமான உதவிப் பொருட்கள் நுழைய அனுமதி மறுப்பதன் மூலம் இஸ்ரேலிய அரசாங்கம் மிகப்பெரிய தப்பை செய்து வருவதாகவும் தற்போது செய்து வருவதை நாங்கள் ஆதரிக்கவில்லை என்றும் நிச்சயமாக இதை ஆதரிக்க முடியாதென்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். காசாவிற்குள் மனிதாபிமான உதவிகளை அனுமதிக்க ஐரோப்பிய ஒன்றியம் உடனடியாக இஸ்ரேல் மீது தடைகளை விதிக்க வேண்டும் என்றும் இஸ்ரேல் மீது மிக கடுமையான ராயதந்திர அழுத்தத்தை செலுத்த வேண்டும் என்றும் கிறிஸ்டர்சன் குறிப்பிட்டுள்ளார். நாங்கள் அதை பற்றி நம்ப முடியாத அளவுக்கு தெளிவாக இருக்கின்றோம். ஆனாலும் அனைத்து ஐரோப்பிய நாடுகளும் இதில் தெளிவற்ற தன்மை நீடிப்பது குழப்பமாக இருக்கின்றது. இஸ்ரேலின் கொடூரமான போரையும் மனிதாபிமான உணவுப் பொருட்கள் நிறுத்தப்பட்டதையும் முடிவுக்கு கொண்டு வர வேண்டுமாக இருந்தால் அனைத்து ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளும் ஒரே நேரத்தில் இஸ்ரேல் மீதான தடைகளை அமல்படுத்த வேண்டும் என ஸ்வீடன் பிரதமர் மீண்டும் ஐரோப்பிய நாடுகளுக்கு கோரிக்கை விடுத்துள்ளார். இத்துடன் உலகின் முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக உலகெங்கும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.